ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ராமநவமியொட்டி நம்ம ராமர் ஆலயத்தை பற்றி பார்க்கலாம். இது ஆந்திர பிரதேசம் கிழக்கு கோதாவரி காக்கிநாடா மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இது கோதாவரியின் ஒரு துணை நதியான துல்லியபாகா அந்தர்வாகினி அப்படிங்கிற நதிக்கரையில் அமைஞ்சிருக்கு. இது ராமருக்குன்னு கட்டப்பட்ட பிரத்யேகமான ஒரு கோவில். இந்த கோவிலோட தனி சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லணும்னா இதனுடைய இரண்டு கோபுரங்கள். கட்டடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இந்த கோபுரங்கள் திகழ்கிறது. கிழக்கு மற்றும் மேற்கு கோபுரங்கள் மிக உயரத்தில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவில் பல நூற்றாண்டுகளை சேர்ந்தது அல்ல. சமீபத்தில் ஒரு 100 அல்லது 200 வருஷத்துக்குள்ளே தான் இது கட்டப்பட்டிருக்கு. ஆனால் ரொம்பவும் அழகாக அந்த கோபுரத்தில் மகாபாரதம், ராமாயணம் மற்றும் பாகவதத்தோட பல காட்சிகள் அற்புதமாக சித்தரிக்கப்பட்டிருக்கு. இந்த கோபுரங்களை பார்க்கறதுக்குன்னே நிறைய பேர் இந்த கோவிலுக்கு டூரிஸ்டாக வருவாங்க. இந்த கோவிலோட தனி சிறப்பு ராமநவமி மற்றும் சீதாராமருடைய கல்யாணம். எப்படி பத்ராசலத்தில் ரொம்ப விசேஷமாக அந்த சீதாராம கல்யாணம் நடக்குமோ அதே போலவே இந்த கோவில்லையும் இந்த திருமண விழா ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுறது. இந்த மமிதாதா கோவிலை இரண்டு சகோதரர்கள் சுப்பி ரெட்டி மற்றும் ராமி ரெட்டி ஆகியோர் கட்டியிருக்காங்க. இது 1889ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. அப்போது அவங்க மரத்தினால் ஆன சீதாராம லக்ஷ்மண மற்றும் ஆஞ்சநேயர் சிலைகளை பிரதிஷ்டை பண்ணினாங்க. 1939இல் இது ஒரு பெரிய கோவிலாக கட்டப்பட்டது. கிழக்கு கோபுரம் 160லேருந்து 170 அடி உயரமும் 9 மாடிகளும் 5 கலசங்களும் கொண்டது. மேற்கு கோபுரம் 200லிருந்து 210 அடி உயரமும் 11 மாடிகளும் 5 கலசங்களும் கொண்டது. மிக பிரம்மாண்டமான கோபுரங்களாக இவை கட்டப்பட்டுள்ளன. இந்த ஆலயத்தோட இன்னொரு ஒரு சிறப்பு கண்ணாடி மண்டபம். இந்த மண்டபத்தில் ஒரு பக்கம் ஸ்ரீராம பட்டாபிஷேகமும் இன்னொரு பக்கத்தில் ராமர் அனுமனை ஆசீர்வாதிக்கும் அந்த காட்சியும் ஸ்டக்கோ அப்படிங்கிற படமாக அமைச்சிருக்காங்க. இந்த கோவிலை கொல்லால மமிதாதா அப்படின்னு சொல்லுவாங்க, கோபுரால மமிதாதா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கோபுரங்கள் தான் இந்த கோவிலுக்கும் இந்த ஊருக்கும் மிக அழகை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. கொல்லால மமிதாதா ஆலயம் சின்ன பத்ராசலம்னு அழைக்கப்படுகிறது. ஆந்திராவில் இருக்கக்கூடிய பத்ராசல ராமர் கோவிலை தவிர ஒண்டிமிட்டா அப்படிங்கிற இடத்துல உள்ள கோதண்டராமர் கோவிலும் இந்த கொல்லால மாமிதாதா கோவிலும் மிக மிக பிரபலமானவை. ராமநவமி இந்த இரண்டு கோவில்களிலுமே ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த வருடாந்திர சீதாராம கல்யாணத்தை பார்க்கறதுக்குன்னே பல ஊர்கள்லேருந்து மக்கள் திரண்டு வருவாங்க. இதை தவிர இந்த கோவிலில் வைகுண்ட ஏகாதசி மற்றும் விஜயதசமியும் ரொம்ப முக்கியமான விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த கொல்லால மம்மிதாதா ஆலயம் காக்கிநாடாவிலேருந்து 25 கிலோமீட்டர் தொலைவிலும், ராஜமுந்திரியிலேருந்து 45 கிலோமீட்டர் தொலைவிலும். நாம் எல்லாரும் இப்போ அயோத்தியா போய் ராமரை தரிசனம் பண்ணணும்னு ஆவலாக இருக்கும். அதை போலவே இந்த காக்கிநாடாவில் இருக்கக்கூடிய கொல்லால மம்மிதாதா ராமரின் அருளை பெறவும், கோபுர அழகை கண்டு ரசிக்கவும், அங்கே இருக்கக்கூடிய சூரிய நாராயண சுவாமியின் அனுகிரகத்தை வேண்டியும் கண்டிப்பாக ஒரு முறை நாம் அங்கே போய் தரிசனம் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வேறொரு பதிவில் உங்களை எல்லாம் நான் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி, நமஸ்காரம். ஜெய் ஸ்ரீராம்.